அன்றைக்கி வந்து நம்ம புட்டு செஞ்சு நான் போட்டிருந்தேன். அன்றைக்கி ஃபங்கல் புயலால் கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியல. அதையும் நான் சொல்லியிருந்தேன். சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, யூடியூப்பில் கூட போட்டிருக்கும்போது மாவு பிசைகிறது தான் முக்கியம்னு சொல்லியிருந்தீங்க, ஆனால் அந்த வீடியோவே போடாமல் போட்டிருக்கீங்களே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லை, நான் இன்னொரு நாள் வந்து புட்டு செய்யும்பொழுது மாவு பிசைகிற வீடியோ நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால தாங்க இன்றைக்கி வந்து நான் மாவு புட்டுக்கு வந்து மெயினே வந்து மாவு எப்படி வந்து பூ மாதிரி உதிரியாக பிசையிறதுன்றது தான் பெரிய விஷயம். இப்போ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம் அந்த மாவு பிசையிறதுக்கு. இந்த அள இந்த குவான்டிட்டி நான் எடுத்திருக்கேன். பையன் மட்டும்தான் கேட்டான். சரி ஓகே, இந்த கிண்ணத்தால் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது மாதிரி மூணு மடங்கு வந்து புட்டு வந்து வருங்க. எனக்கு இதுவே போதும் இன்றைக்கி. அதனால் இந்த ஒரு கப்பில் இந்த ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவு இதில் போட்டிருக்கேன். ஸோ வாங்க இப்போ வந்து பூ மாதிரி எப்படி மாவு பிசையிறதுன்றதை பார்க்கலாம். தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தண்ணி போட்டு போட்டு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அவுட்புட்டு நல்லா வரணும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா, இதுன்னு இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டாலரன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ பொறுமை வேண்டும். நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லா வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா பொறுமைக்காக தான் செய்யணும். இதுவும் இதே மாதிரி தான் அந்த இது அரிசி மாவு புட்டு செய்கிறோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு புட்டுமே இதே மாதிரி பொறுமை தேவை. ஆனால் அதை விட இது கொஞ்சம் ஈஸி. அது வந்து ஊற வச்சு அரைச்சி திரும்ப அதை சல்லடை போட்டு சலிச்சு அதுக்கப்புறம் ஒரு அவியல் போட்டு திரும்ப எடுத்து பண்ணுவோம். ரெடிமேட் மாவு இல்லைன்னா சொல்கிறேன். ஸோ இது வந்து டைரெக்டாக செஞ்சிருவோம் இந்த கேழ்வரகு புட்டு. பட் அதை விட இதுதான் உடம்புக்கு நல்லது. திரும்ப லைட்டாக தண்ணி போட்டுக்கணும். தண்ணி வந்து நிறையா போடக்கூடாதுங்க, லைட்டாக போட்டு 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 பூ மாதிரி பண்ணணும். புட்டுனாலே அதில் வந்து மெயினு ஈஸி ரொம்ப. ஆனால் அந்த மாவு பிசையிறது மட்டும்தான், அந்த பதம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அருமையாக புட்டு வரும். செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது இப்போ வந்து ஒரு நிமிஷம் மேலேயே ஆயிடுச்சு. ஆ இல்லை, அதான் ஒரு நிமிஷம் பேசினேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் ஒரு நிமிஷத்துக்காக ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு நிமிஷம் இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணேன்.
அவ்வளோதானா? முடிச்சிச்சா?
இல்லை, இன்னும் முடியல.
வாய்ஸ் ஓவரா?
இல்லை, வீடியோவில் தான் போடணும். வாய்ஸ் ஓவர் இல்லைன்னு ஃபஸ்ட்டே சொன்னேன் உங்ககிட்ட.
இப்போ நிறுத்த வேணாம்.
நிறுத்தக்கூடாது.
இப்போ இதெல்லாம் போடுவியா?
ஆமாம்,
இப்போ நான் பேசுறதியா?
நீ பேசுறது தான் வரும்.
வேணாம்,
நான் தான் அவங்கக்கிட்ட சொன்னேன்ல எவ்வளோ நேரம் ப ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு தான் நான் லைவாக போட்டேன்.
ஸ்பீடு போட்டுடலாம்ல.
வேண்டாம் வேண்டாம், தெரியணும்ல எவ்வளோ நேரம் ஆகுதுமா இது பிசையறதுக்குன்னு. அதுவே வந்து குவான்டிட்டி கம்மியாக தான் எடுத்திருக்கேன்.
அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம்ல.
அதுக்கு தான் இப்போ நான் சொல்கிறேன், தண்ணியை அந்த மாதிரி டைரெக்டாக ஊற்றிடக்கூடாது அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த ஒரு கிளாஸில் நான் தண்ணி எடுத்திருந்தேன் பாருங்கள், ஒரு கால் டம்ளருக்கு மேலே காலி ஆயிருக்கு தண்ணி. தண்ணி வந்து நம்ம இந்த சப்பாத்தி மாவுலாம் பிசையிறதுக்கு ஆட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி ஆட் பண்ணிடக்கூடாது. புட்டுக்கு மட்டும் கேர்ஃபுல்லாக தெளித்து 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 தான் பண்ணணும். அப்போ தான் புட்டு சூப்பராக வரும். அந்த உண்டை கிண்டை உருண்டையாக இருக்கிறதுக்கு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்காது, பூ மாதிரி இருக்கும். எனக்கு புட்டு செய்கிறது நல்லா பிடிக்கும், சாப்பிட்றதும் பிடிக்கும். பட்டு பசங்க வந்து கொஞ்சம் இந்த புட்டுனா புட்டா அப்படின்வாங்க. நான் லாஸ்ட் டைம் செஞ்சு கொடுத்தப்ப பையன் வந்து விரும்பி சாப்பிட்டான், நல்லா இருக்குன்னு சொன்னான். அவனே இன்றைக்கி வாயை திறந்து கேட்டான், எனக்கு வந்து புட்டு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, உங்ககிட்டயும் நான் அன்றைக்கி வந்து வீடியோ போடுறேன் மாவு பிசைகிற வீடியோன்னு சொல்லியிருந்தேன், அது ஞாபகம் வந்தது. சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சில பேருக்கு தான் தெரியாது. மோஸ்ட்லி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தெரியும் தான். அந்த தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இங்கே என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுமே வந்து அரிசி புட்டு செய்யும்பொழுது நீ செஞ்சால் நல்லாயிருக்கு குணா அப்படின்னு சொல்லுவாங்க. அநேகமாக அவங்க பார்த்துட்டு எனக்கு இதை சொல்லுவாங்க. எனக்கு சொ ஏன்னா அவங்களுமே யூடியூப்பில் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பார்ப்பாங்க, யூடியூப்பில் பார்த்துட்டு சொல்லுவாங்க, நல்லாயிருக்கு குணா நீ அரிசி புட்டு செஞ்சா அப்படின்னு சொல்லுவாங்க என்கிட்ட. ஸோ அவங்கள நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இல்லையா? ம் பாருங்க, குவான்டிட்டி கம்மியாக எடுத்திருக்கேன். குவான்டிட்டி கம்மியாக எடுத்துமே இவ்வளோ நேரம் ஆகுது இல்லையா? குவான்டிட்டி அதிகமாக எடுத்தோம்னா லேட்டாக தான் ஆகும். நம்ம மாவு பிசைஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ இட்லி குண்டானில் வச்சு இதை துணியை க்ளோஸ் பண்ணி போட்டுருவோம். ஒரு டென் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும் புட்டு. அதிக நேரம் வந்து அவியணும்னு கிடையாது. டென் மினிட்ஸ்லேயே நல்லா வாசம் வந்துடும். புட்டை எடுத்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி அதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சீனியோ நம்ம சேர்த்து கொஞ்சம் வேணும்னா ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இல்லையா கொஞ்சம் நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து கூட கொட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம் புட்டோட. ஸோ எந்த ஸ்டைலில் வேணாலும் பண்ணிக்கலாம். அது ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த மாவு பிசைகிற பதம் தான் வந்து மோஸ்ட்லி தப்பு பண்ணிடுவாங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் அந்த பொறுமை இல்லாமல் அவசர அவசரமாக பண்ணிவிட்டு அந்த கட்டி மூட்டியோடு நம்ம போட்டதுனால புட்டு வந்து பூ மாதிரி வராது, கொஞ்சம் அப்படியே இருக்கும். இந்த உண்டை உண்டையாக இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்கும் புட்டில். அது வந்து சில பேருக்கு சாப்பிட பிடிக்காது, வேறு ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு ருசியாக புட்டு சாப்பிட்ணுன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் அழகாக இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இப்போவே வந்து எயிட் மினிட்ஸ் ஆகுதுங்க, எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓவராலாக புட்டு செய்யணுன்னா அவியலுக்கு பத்து நிமிஷம் ஆகுது இல்லையா? ஸோ அந்த மாவு பிசையறதுக்கே பாருங்கள் எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுவும் இன்னும் நம்ம முடிக்கலை.
எனக்குமே டைம் தெரியாது. நான் இதே மாதிரி போட்டு உட்காந்து டிவி பார்க்கும்போது இல்லை சும்மா பசங்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிவிடுவேன், மாவு பிசைஞ்சிப்பேன் புட்டுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வேலை சிம்பிள், குயிக்காக முடிஞ்சிடும். தண்ணியை மட்டும் நிறையா ஊற்றிடக்கூடாது, லைட்டாக போட்டு போட்டு தெளித்து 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 பண்ணணும். இந்த புதுசாக மேரேஜ் ஆகுது இல்லையா சின்ன பசங்க, அவங்களாம் உண்மையிலே தெரியாது. கொஞ்சம் பெரியவங்களுக்கெலாம் தெரியும் இந்த புட்டுக்கு மாவு பிசைகிற பதம்லாம். சின்ன பசங்களுக்கெலாம் தெரியாது. அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. புட்டுக்கு மாவு பிசைவது எப்படி அப்படின்னு போட்டோம்னா யூடியூப்பில் அநேகமாக இந்த வீடியோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். தெரியாத பிள்ளைங்க தெரிஞ்சுப்பாங்க. நானுமே ஒரு சில வீடியோஸ்லாம் நல்ல தகவல்லாம் சொல்லுவேங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் வந்து எப்படி இருக்குது, போடுறதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்ன அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மார்கழி மாதத்துக்கு பாவை நோன்பை பற்றி போட்டிருந்தேன், அதையுமே பாருங்கள். அதுக்கப்புறம் என்னால் வந்து கண்டினியூவாக அந்த ஃபஸ்ட்டு திருப்பாவை மட்டும்தான் ப பாடி போட்டிருப்பேன். அடுத்த திருப்பாவைலாம் வந்து எனக்கு அப்லோட் பண்ண முடியல, ரெக்கார்ட் பண்ணி. டெய்லியும் இயர்லியாக எழுந்து குளிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் எழுந்திருக்கிற டைம் தான் எழுந்திருப்பேன். எப்போவுமே நாலு மணிக்கு தான் எழுந்திருப்பேன். இருந்தாலுமே வந்து கொஞ்சம் வேலை போல் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ணலை, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இந்த சின்ன சின்னதாக இருக்கு இல்லையா, அதையுமே கூட இது பண்ணிக்கணும். பார்க்குறீங்கல்ல, ஸ்பீடாக தான் பண்ணுறேன். அப்படி இருந்தும் பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். ஓகே, நல்லா சூப்பராக அருமையாக புட்டு மாவு பிசைஞ்சாச்சுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி வந்து தண்ணி இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருந்தேன். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி மீதமாக இருக்குது. இந்த கப்பில் வந்து நான் எடுத்திருந்தேன் கிண்ணத்தில் மாவு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இதே மாதிரி தாங்க நம்மளுக்கு புட்டு இருக்கும் சாப்பிடும்போது. இந்த பாருங்களேன், இங்கே பாருங்கள், அப்படியே ஒட்டாது. இந்த பாருங்கள், அவ்வளோதான். ஸோ இப்படி உண்டை பிடிச்சா பிடிக்கணும், உடச்சி விட்டோம்னா இங்கே பாருங்கள் தூள் மாதிரி கொட்டணும். ஸோ இந்த பதத்துக்கு நம்ம பசையணுங்க மாவு. பசைஞ்சோம்னா சும்மா பொல பொல பொலன்னு அருமையாக இருக்கும் புட்டு. நான் இதை புட்டு செஞ்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன், சரிங்களா?
A husband and wife are sitting quietly.
Okay okay, thank you friends.
His wife looks at him and asks the question, what would you do if I died?
ம் புட்டு மாவு ரெடி.
Would you get married again?
போய் புட்டு செய்யலாம் வாங்க.
Definitely not. Why not? Don't you like being married? Husband. Of